முதல் குழுவான எங்களோட தலைப்பு மனவளக்கலையில் மக்களை இணைக்கும் வழிகள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய வாழ்த்து, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படிங்கிற வாழ்த்துக்களை ஆசிரியர் பெருமக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மனவளக்கலையில் தகுதியானவராக நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது ஆசிரியர்களை தவறாத தினமும் பயிற்சிகள் பண்ணணும். எல்லாருக்கும் முன் உதாரணமாக நாம இருந்தோம் அப்படின்னா நம் மன்றத்துக்கு மக்கள் அதிகமா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் குடும்பத்தில் உள்ள நபர்களை மனவளக்கலையில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய வேண்டும். அப்புறம் நம்மளோட அலுவலக நண்பர்கள் எல்லாருக்கும் நம்மளோட மனவளக்கலையின் சிறப்பை பற்றி சொல்லி நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு காமிச்சு மனவளக்கலையில ஈடுபடுத்துறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு அந்த மனவளக்கலையோட சிறப்பை குழந்தை பருவத்திலிருந்தே நாம அவங்களுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முதியவர்களுக்கு, அதாவது மன்றங்களுக்கோ அறிவுத்திருக்கோயில்களுக்கோ வர முடியாத முதியவர்களுக்கு அவர்களுக்கு வீட்டிலேயே சென்று இந்த மனவளக்கலையினோட சிறப்பை சொல்லிக் கொடுத்து சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கறது மூலமா அவங்களோட கை வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாம் சரி பண்றது மூலமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இப்போ உள்ள எல்லா முதியவர்களுக்கும் அதுதான் இருக்கு, அது மூலமா நம்ம மனவளக்கலையை அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பள்ளி கல்லூரிகளில் பண்பாட்டு கல்வியை கட்டாய கல்வியாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சொல்றாங்க இல்லையா, 8வது வகுப்பு வரை கட்டாய கல்வி கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளோட கல்வி பண்பாட்டு கல்வியை என்ன பண்ணணுங்கிற கட்டாய கல்வியாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் உணர்வு பூர்வமாகவும் நேர்மறை எண்ணங்களோடவும் அணுகுமுறையை பண்ணணும். வரக்கூடிய அன்பர்கள்ட்ட நாம எப்படி இருக்கணுங்க, உணர்வு பூர்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள், அதாவது பயிற்சிக்கு வர மாணவர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க எந்த வயசுல உள்ளவங்க, என்ன தகுதி உடையவங்கன்னு பார்த்து அவங்களுக்கு தக்கன நம்மளோட ஆசிரியர் எப்படி எடுக்கணுமாங்க, அந்த பயிற்சிகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் விளம்பரங்கள் மூலமாக, அப்புறம் மன்றங்கள்ல அதிகமா நிகழ்ச்சிகள் நடத்தணும், அப்பனா நிறைய பேர் வருவாங்க அப்படின்னும். நமது குடியிருப்பு பகுதியில எல்லாரோட குடியிருப்பு பகுதிக்கும் தனித்தனியா அவங்கவுங்க சமுதாயத்துக்குன்னு ஒரு என்ன இருக்குங்க, ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த குரூப்ல இந்த மாதிரி மனவளக்கலைன்னு ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணுமாங்க, இந்த பயிற்சியை பிரபலப்படுத்தணும்னு இருக்காங்க. அவங்கவுங்க போன்ல வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம், அதுல கண்டிப்பா ஸ்டேட்டஸ்ல என்னெல்லாமோ வைக்கிறோம், அதுல இந்த மனவளக்கலையோட சிறப்பை வச்சு என்ன பண்ணலாங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டு விசேஷத்தை நாம எப்படி நடத்துவோமோ அதே மாதிரி மன்ற நிகழ்வுகளை நடத்தி மனவளக்கலையை என்ன பண்ணணுங்க, பரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சாப்பாடோட மகரிஷி இல்லாத புகைப்படங்கள் எந்த வீட்டிலையுமே என்ன செய்யக்கூடாதுங்க, இல்லாம இருக்கக்கூடாது. எப்படியாவது மகரிஷியோட ஒரு புகைப்படம் இருக்கணும், அதை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஜனவரி 1 வருது. முடிஞ்சவங்க என்ன பண்ணலாங்க, எல்லோருக்கும் அந்த கலண்டரை கொடுக்குற மாதிரியும் இல்ல மகரிஷியோட புகைப்படங்களை நாம அவங்களுக்கு இலவசமா கொடுக்குற மாதிரி பண்ணோம் அப்படின்னா மனவளக்கலை பரவும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆசிரியர்கள் எப்பவுமே இன்முகத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே இறுக்கமா இல்லாம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மன்றத்துல முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தினமும் தவறாது மன்றங்களுக்கு வந்து தவம் செய்து வாழ்த்தணும், மன்றங்களுக்கு அதிக அன்பர்கள் வரணும்னு வாழ்த்தணும்னு முக்கிய பொறுப்புல உள்ளவங்க தினமும் வரணும்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
அப்புறமா உடற்பயிற்சியை இலவசமாக கற்றுக் கொடுக்க வேண்டும், அதன் பயனை அனுபவிக்க பழகணும். அப்புறம் வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையும் எல்லார்ட்டையும் அந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட அந்த பலனை நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. உடல் ரீதியான மன ரீதியான எல்லா விஷயத்துக்கும் இந்த மனவளக்கலை மட்டுமே தீர்வு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மக்கள் தொடர்புடைய கோயில், பூங்கா, பள்ளிகள், கல்லூரிகள் போன்ற இடங்களுக்கு சென்று அங்க மனவளக்கலையின் சிறப்பை எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலா பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல அவங்க சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த இடத்துல பணிபுரியிற ஒருத்தர் இந்த மனவளக்கலை ஆசிரியரா இருந்தா அந்த நிகழ்வுல ஏதோ ஒரு பாடல், மகரிஷியோட ஒரு பாடலையோ இல்ல ஒரு கருத்துக்களையோ தயங்காத அந்த இடத்துல சொல்றதுக்கு ஒரு அனுமதி வாங்கி அது மூலமா மனவளக்கலையை எல்லா இடத்துக்கும் பரப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன்.